அனைவருக்கும் வணக்கம் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அனுப்பி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்க பார்க்கலாம் ஒரு வழியா மொத பீரியடு கிளாஸுக்கு வந்தாச்சு இன்னைக்கு திருக்குறள் பாடத்தை நடத்துவோம் பசங்களா எல்லாரும் புத்தகத்தை எடுத்து திருக்குறளை எடுங்க எடுத்துட்டிங்களா இப்போது அதிலிருந்து ஒரு குரலை நான் உங்களுக்கு சொல்ல போறேன் சார் என்ன குரல் சார் அதுக்குள்ள உனக்கு அவசரமா நான் சொல்லுவேன் அப்போ கேளு உட்காருடா மகன் தந்தைக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை என்னோட கொல் எனும் சொல் சார் வெறும் குரல் மட்டும் சொன்னா அப்படி சார் அதுக்கு அர்த்தமும் சொல்லிக் கொடுங்க சார் அதாவது தன்னை படித்த பெரிய அறிவாளியா ஆக்கின அப்பாவுக்கு அவரோட மகன் செய்கிற பதில் உதவி எப்படி இருக்கணும்னா இவனுடைய தந்தை இவனை பெறுவதற்கு என்ன தவம் செய்தாரோ அப்படின்னு சொல்ற மாதிரி அந்த மகன் நடக்கணும்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு சார் திருவள்ளுவர் சூப்பராக சொல்லியிருக்கார் சார் உட்கார்றா ஆமா நீ ஏன் எந்திரிக்கிற உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கணும் எங்கிட்டயே கேள்வி கேட்குறியா கேளு சார் உங்க மகனால உங்களுக்கு பெருமை கிடைச்சதா சார் கேட்டானே ஒரு கேள்வி இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை இல்லைன்னு சொன்னா பசங்க நம்மளை மதிக்க மாட்டானுங்க என் மகன் நான் கிழிச்ச கோட்டை தாண்ட மாட்டான் தெரியுமா அவனை பெத்ததுக்காக நான் தினம் தினம் பெருமைப்படுறேன் புரிஞ்சுக்கங்க என்னது நாம சொல்லி முடிச்சதும் யாரோ கை தட்டுற மாதிரி சத்தம் கேட்குது கை தட்டினது யார்ரா சார் நாங்க யாரும் கை தட்டல சார் அப்பன்னா வேற யாரு இருப்பா அட்டா நம்ம பையன் சேது என்னது பரதநாட்டியம் ஆடிட்டு நிக்கிறான் சரக்கு அடிச்சுட்டு பள்ளிக்கூடத்துக்கு வந்துட்டான் போல இருக்கு காலேஜ் எல்லாம் இவன் இப்பயே பள்ளிக்கூடத்துக்கு வந்துருக்கான்னு தெரியலையே வாத்தி என்னால உனக்கு பெருமை ஆனா உனக்கு பிள்ளையா பிறந்ததால எனக்கு வேதனை தான் மிச்சம் நாசமா போச்சு இப்பத்தான் இவனை பத்தி பில்டப் பண்ணி சொன்ன அதுக்குள்ள இங்க வந்து உண்மைய சொல்லிட்டானே என்ன சார் உங்க பையன் இப்படி சொல்றாரு என்னது சேது சொன்னதை கேட்டுட்டு பசங்கள்லாம் வாயை பூத்திக்கிட்டு சிரிக்கிறாங்க நம்மள அசிங்கப்படுத்திட்டானே அங்கு இங்கன்னு மானத்தை வாங்கி இப்போ பள்ளிக்கூடத்துக்கே வந்துட்டானே டேய் சேது முதல்ல வீட்டுக்கு போடா எதுவா இருந்தாலும் வீட்டுக்கு வந்ததும் வீட்டில் வச்சு பேசிக்கலாம் யோ வாத்தி விஷயம் வீட்டை மீறி போயிடுச்சு அதுதான் நீ பாடம் நடத்துகிற ஸ்கூலுக்கே வந்துட்டேன் இன்றைக்கி எனக்கு நியாயம் கிடைக்காம நான் இந்த ஸ்கூலை விட்டு போக மாட்டேன் அருவுகிட்டவனே இது என்ன பஞ்சாயத்து கூடமாக நியாயம் கிடைக்கிறதுக்கு பள்ளிக்கூடம்டா தெரியும் வாத்தி படித்தவங்க இருக்கிற இங்கே தான் என் பிரச்சனைக்கு சரியான தீர்வு கிடைக்கும் கூப்பிடியா எல்லா டீச்சரையும் வாத்தியாரையும் ஏண்டா குடிச்சிட்டு வந்து ஸ்கூல்ல கலாட்டாவ பண்ற முதல்ல ஏன் கூட வா என்னது நாம புட்டிச்சு இழுத்துட்டு போனா நம்ம புட்டியிலிருந்து அப்படியே திமுறுறான் யோ வாத்தே ஏண்டா இப்போ கத்துன ஆஹா இவன் கத்துனதை பார்த்து ஹெட்மாஸ்டரு டீச்சரு பிள்ளைங்க வாட்ச்மேனு ஆயா எல்லாருமே வந்துட்டாங்களே கண்டவுள்ளே இவனை ஏன் தான் பிள்ளையா பெத்தனோ எல்லாத்தையும் எப்படி பார்க்குறான் பாரு ஒரே ஒரு சவுண்டு தான் விட்டான் உள்ள இருந்த எல்லாரும் இப்போ ரவுண்டு கட்டி நிற்கிறாங்க எல்லாரும் எப்போ எப்போன்ட்டு இருந்திருப்பாங்க போலருக்கு வாத்தி நீ எல்லாம் அப்ப இருக்கவே லைக் இல்லையா உன்னை எல்லாம் எவன் வாத்தியாராக்குனது கட்டபுலே நம்மளை வாத்தியாராக்குன ஹெட் மாஸ்டர் முன்னாடியே இப்படி ஒரு கேள்வியை கேட்குறானே அவரு அப்படியே நெலியிறாரே பாத்தி உனக்கு பிள்ளையா பிறந்ததை தவிர வேற என்னையா பாவம் செஞ்சேன் என்ன அது கணக்கு டீச்சர் நம்ம பையனையே குறு குறுன்னு பார்க்குறாங்க தேய் வீட்டுக்கு போடா பாமாட்டேன் வாத்தி இவங்க இவங்கக்கிட்டையே என் கதையை சொல்லி ஒரு நியாயம் கேட்க போகிற என்ன நியாயம் கிடைக்கிதுன்னு வெயிட் பண்ணி பாரு பள்ளிக்கூடத்தில் நமக்கு இருக்கிற மான மரியாதை எல்லாத்தையும் மூட்டக்கட்ட பாக்குறானே வீட்டுக்கு போட முடியாது அவரை பேச விடுங்க சார் என்ன அது இவனை பேச விடுன்னு இந்த வாத்தியார் சொல்றாரு அவன் பேசுறது என்ன அவ்வளோ நல்லாவா இருக்கு பாத்தியா வாத்தி நீதியின் குரல் ஒளிச்சாச்சு இங்கே பாருங்கள் என்னை பேச சொன்னதுக்கு உங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சம்பந்தம் சார் கிளாஸ் நேரத்தில் இது என்ன கூத்து ஹெட் மாஸ்டரு நம்மளை கத்துறாரு சார் இது கூத்து இல்லை என்னோட வாழ்க்கை சரி சரி சீக்கிரமாக சொல்லுப்பா எங்களுக்கெல்லாம் க்ளாஸில் வேலை இருக்குது என்ன அது இன்னொரு வாத்தியார் அவனை சீக்கிரம் சொல்ல சொல்கிறாரு ஹெட் மாஸ்டரு திட்டுறாரு ஆனால் டீச்சருங்க அவனை சொல்ல சொல்கிறாங்களே அடுத்தவன் கதையை கேட்கறதுன்னா எவ்வளோ ஆர்வமா இருக்கானுங்க இங்க இருக்கிற படித்த எல்லாரும் நல்லா கேளுங்க அம்சவல்லி அம்சவல்லின்னு என் அத்த பொண்ணு ஆளு கருப்புனாலும் சும்மா கும்முன்னு கலகல பார்ப்பா இஸ் சம்பந்தம் என்ன இதெல்லாம் இவன் கும்முன்னு சொல்லவும் அவர் கம்முன்னு இருந்த அவருக்கு கோபம் வந்துருச்சே சார் அவன் என் தங்குச்சி பொண்ணை பற்றி தான் சொல்கிறான் அதை யாரையா கேட்டது இங்கே என்ன நடக்குது நான் சொல்கிறேன் சார் என்ன அது மறுபடியும் கணக்கு டீச்சர் நம்ம சேதுவையே பார்த்துட்டு இருக்காங்க சார் இந்த ஆள் வாத்தின்னா சின்ன பசங்க இவர் சொல்ல கேட்பாங்க வயசுக்கு வந்து பல வருஷம் ஆன என்னையும் கேட்கணும்னு சொன்ன அது எந்த விதத்தில் சார் நியாயம் அட்டா ஹெட் மாஸ்டர் கிட்டேயே நியாயம் கேட்கறானே என்னது அவர் நம்மளை பார்க்குறாரு இந்த ஆள் பேச்ச நான் கேட்கலன்னு என் அம்சவல்லிக்கே ஆப்பு வச்சிட்டாரு சார் என் அம்சவல்லி என்னை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போயிட்டா சார் எனக்குன்னு பேச யாருமே இல்லைங்க என்னது சும்மா சும்மா அவன் பேச பேச இந்த கணக்கு டீச்சர் அவனையே பார்த்துக்கிட்டு இருக்கா ஒரு வேளை கணக்கு பண்ணுறாளோ என்னது டியூன் உச்சி கொட்டுறான் அவன் அப்படி என்ன பெரிய கதையை சொல்லிட்டான் எனக்கு என்ன குறை படிப்பு இல்லையா அழகு இல்லையா இன்னும் கொஞ்ச நாளில் சென்னையில் வேலை கிடச்சி கை நிறைய சம்பாதிக்க போகிறேன் இப்படி எல்லா தகுதியும் இருந்து இந்த ஆள் சொல்பேச்சு கேட்கலன்னு என் வாழ்க்கையிலேயே விளையாண்டுட்டாருங்க விளையாண்டுட்டாரு அடடா கணக்கு டீச்சர் முகத்தில் என்ன ஒரு சோகம் என்ன அது எல்லாரும் இவன் சொன்னதை கேட்டு தலையை தொங்க போட்டுட்டு சோகமாக நிற்கிறாங்க அட பாவி பேசியே எல்லாரையும் அழ வச்சுட்டானே இங்கே பாருங்க நீங்கள் எல்லாரும் சேர்ந்து எனக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக சொல்லுங்க பாருங்கள் சம்மந்தம் பிள்ளைங்க தலைக்கு மேலே வளர்ந்துட்டா சுதந்திரமாக விட்டுடணும் இந்த காலத்து பசங்களுக்கு கண்டிக்கிறதே பிடிக்காது இதில் நீங்கள் அவரோட ஆசைக்கே முட்டுக்கட்டு போடுறீங்களே உங்கள் ஈகவ தூக்கி தூர போட்டுட்டு பையனோட வாழ்க்கையை பாருங்கள் என்னது நமக்கே அட்வைஸ் சொல்றாரு சொல்லுங்க சார் நல்லா சொல்லுங்கிட்டேயே ஈகோ பாக்குறாரு முதல்ல இவர இந்த பள்ளி கூடத்தை விட்டு தூக்கி வெளியில போடுங்க என்னது இந்தியன் கமல் ஸ்டைல்ல சொல்றான்